நிலத்தின் செழுமையை உயிர்விக்க வந்தது பொங்கல். மண்ணுயிரில் பயிர்விக்க படையெடுத்து வந்தது பொங்கல்.
காந்திக்கு வந்து அவரை மாதிரி ஒரு தோற்றம் வந்து கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சாதாரண ஒரு எளிமையான தோற்றத்துக்கு முன்னாடி தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் பின்னால் நின்றது. அதனால காந்தி ரொம்ப சாதாரண கிடையாது. அகிம்சையை கையில் எடுத்தவர், அன்பான வழியில் வந்து சென்றவர். அதே மாதிரி நம்ம மேயர் அப்படித்தான், ரொம்ப அன்பானவர், பண்பானவர், ரொம்ப அமைதியானவர். ஏற்கனவே நம்ம
தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நபி அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய மாணவர் சங்க மாவட்ட தலைவர் சுபாஷ் அவர்களே, சிறுபான்மை நலக்குழுவுடைய கிளை செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, இங்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாமா.
தமிழ்நாடு சுய வர்த்தக குழுவுடைய மாநில துணைத் தலைவர் தோழர் அலாவுதீன் அவருக்கு டிராபியை நாங்கள் வழங்குகிறோம்.
மாணவர்கள் நல்ல கரவொலி எழுப்பலாம்.
இந்த பரிசு இந்த பள்ளிக்கானது.
ஆறாவது மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஆறாவது ஏழாவது மாணவர்கள் சி செக்ஷன். அடுத்ததாக மூன்றாவது இடம் ஆ மணிகண்டன், டென்த் பி.
இந்திய மாணவர் சங்கம் மற்றும் அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளி இணைந்து நடத்தும் இந்த சமத்துவ பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. காலத்தின் கட்டாயமாக இது போன்ற விழாக்கள் நடக்க வேண்டும். நம்முடைய துணை மேயர் அவர்கள், ஃபாதர் அவர்கள், நாங்கள்.
பாட்டை டக்குன்னு ஹலோ, ஏ இன்னும் பாட்டு முடியலப்பா. ஏ இன்னும் பாட்டு முடியல.